ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது கொள்ளுல செஞ்ச சியாலிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த கொள்ளு தாங்க சூப்பரான டிஃபனோட வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சுட சுட இந்த மாங்காவோட ரெடியாக இருக்குது. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. இன்க்ரீடியன்ஸ் இந்த கொள்ளு மட்டும்தாங்க. சட்டு நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் லேசாக மெனக்கடணும். இந்த கொள்ளு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா குதிரையாட்டம் நமக்கு சக்தி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டிஃபனாகவும் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ். கொள்ளு மட்டும் வீட்டில் இருந்தால் போதுங்க. வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு இதை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான டிஃபன், ஹெல்த்தியான டிஃபன். வீடியோ பார்த்துட்டு உடனே நீங்கள்லாம் கொள்ளு ஊற போட்டுடுவீங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கொள்ளுங்க. கொள்ளுல ஒரு சியாலி ரொம்பவும் டேஸ்டியாக ஹெல்த்தியாக. எப்படி அப்படின்னா இப்போ வந்து நியூட்ரிஷியன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பருப்பு வகைகள் இந்த நாம யூஸ் பண்ற 4 பருப்பு வகைகள்ல எல்லாமே அது மட்டும் இல்லாம இந்த கொள்ளையும் யூஸ் பண்ண சொல்றாங்க. இப்ப சாம்பார் வைக்கிறோம், நம்ம துவரம் பருப்பு இல்ல பாசி பருப்பு யூஸ் பண்ணுவோம். சில சமயம் கூட்டுக்கு கடலப்பருப்பு போடுவோம். உளுத்தம் பருப்புங்கிறது துவையலுக்கு, இட்லிக்கு, அது மாதிரி சில விஷயங்களுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த கொல்லையும் குழம்பு அது மாதிரி எல்லாம் செய்ய சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து ரேரா தான் நம்ம டிஃபன் வெரைட்டிஸ் செய்யறோம். இந்த கொள்ளு தோசை ஏதாவது 1-2 நம்ம செய்யறது உண்டு. இந்த கொள்ளு வந்து 100% எல்லாமே ரசம் தான் மெயினா செய்வாங்க. இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு இதுல சியாலி செஞ்சு காமிக்க போறேன். இது ஒரு டிஃபனா மட்டும் இல்லாம ஹெல்த்தியான டிஷ்ஷாவும் இருக்கும். உங்களுக்கு எல்லாம் ஆஃபீஸ் போறவங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இது ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபனா இருக்கும். இப்ப நான் வந்து கொள்ளு இந்த கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 200 கிராம் அளவு தான் வரும் இது. அதுல எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது நான் தண்ணி மறுபடியும் மாத்திட்டேன். அதாவது முதல்ல கழுவி தான் ஊற வச்சேன். நாம வந்து அரைக்கிறதா இருந்தாலும் சரி, சமைக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த பருப்புகள் ஆனாலும் சரி, ஊற வச்சு நான் இதை மிக்சிக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கல் ஏதாவது இருக்கும் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா ஒரு தடவை நீங்க அதை களைஞ்சி எடுத்துக்கோங்க. கல் இல்லாம பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுல வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இருக்கு. இப்போ நான் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா வேணும்னா தண்ணி ஊத்திக்கலாம். இதை வந்து நல்லா இட்லி பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இது கொஞ்சோண்டு உப்பு போடுறேன் நான். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கொஞ்சம் லேசான நொய்யோட அரைச்சிக்கோங்க. இது நம்ம கிரைண்டர்ல அரைச்சோம் அப்படின்னா நல்லா நிறைய வரும். நான் கொஞ்சமா போட்டிருக்கிறதால இது மாதிரி மிக்சியில் அரைச்சிருக்கேன். இப்போ இது வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த பிளேட்ல வந்து குக்கர்ல வைக்கிறோமோ அந்த பிளேட்டுக்கு ஆயில் கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து காலையில் ஊற போட்டேன், ஏந்திரிச்சதுமே ஊற போட்டேன். இப்போ ஈவினிங் வந்து ஒரு 3-3:30 ஆகுது. அந்த டைம்ல இதை நான் அரைச்சி மிக்சியிலேருந்து பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ இதை குக்கர்ல வைக்க போறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொதிச்சு வந்துகிட்டே இருக்கு. இப்போ இதில் நம்ம இறக்கிடலாம்.
ஸ்டீம் வந்ததுலேருந்து திக்னஸை பொறுத்து நம்ம டைமிங் பார்த்துக்கணும். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸ் டைமிங் பார்த்துக்க போகிறேன். இது வந்து தின்னாக தான் இருக்குது வேக வைக்கிறது. கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமாக நீங்கள் அரைச்சி கொஞ்சம் ஜாஸ்தியாக செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைமை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டீம் வந்த அப்புறம் 15 மினிட்ஸ் பார்த்துக்கலாம். வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா உப்பி சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு பாருங்க. இப்போ இது ரெடியாக இருக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியாக இருக்கும் நல்லா. இப்போ வந்து இதுக்கு ஜஸ்ட் லைட்டாக ஒரு 2 ட்ராப் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இந்த எண்ணெயில் இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதை பற்றி இந்த ஊற வைக்கிறத பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்ததால் வீடியோ கட் ஆயிடுச்சு. இப்போ எல்லா தானியங்களையும் துவரம்பருப்பு, பாசிப்பருப்புலேருந்து அரிசியிலேருந்து எல்லாமே, அரிசி வந்து நார்மலாக ரொம்ப பேர் எல்லாமே கழுவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தானிய வெரைட்டிகள், அதாவது நம்ம சுண்டல் ஆட்டம் இந்த துவரம்பருப்பு பாசிப்பருப்பெல்லாம் கூட நல்லா கழுவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லா செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படிங்கிறாங்க ஹெல்த்துக்கு. அதனால நம்ம வந்து என்ன அப்படின்னா அதுல இருக்கிற சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு நல்லா சேரும் அப்படிங்கிறாங்க. அதனால நாம கழுவி ஊற வச்சுட்டு மறுபடியும் சமைக்கும் போதும் ஒரு தரம் கழுவிட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப பாருங்க, இதுக்கு வந்து கடலைப்பருப்பு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதோட வெள்ளை உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன். இது வந்து நீங்க இன்னொரு நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடி வந்து உங்களுக்கு பல விஷயங்களுக்கு யூஸ் ஆகும். நான் கடைசியில் உங்களுக்கு அது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொன்னோம் அப்படின்னா வேற மாதிரி ஈகர்னஸ் வந்துடும் நமக்கு. அதனால நீங்கள் வந்து இது கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியில் நான் உங்களுக்கு இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது கொஞ்சம் பொன்னிறமாக மாறட்டும். இப்போ பாருங்க, வெள்ளை உளுத்தம்பருப்பு வறுபட்டிருக்கு, பாதி வறுபட்டிருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு பொறுமை இருக்கும் அப்படின்னா கடலப்பருப்பு பாதி வறுபட்டப்புறம் உளுத்தம்பருப்பு சேர்க்கலாம். இப்போ இதுல தனியா, இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எவ்வளோ சேர்த்தமோ அதை சேர்த்து நம்ம இதில் சேர்க்கணும். 5 ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கணும். 3 4 5. அதோட கொஞ்சம் காரத்துக்கு ஒரு 4-5 மிளகு, அதோட சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாங்க. ஏன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு கலந்துட்டு அனல் வந்து நான் சிம்லியே தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இதை கலந்துட்டு இதோட வந்து வரமிளகா, நம்ம இந்த உப்புமாவுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் 4 மிளகா எடுக்கிறேன். இப்போ வந்து 3 போட்டுக்கலாம். ஒன்று வந்து நான் வறுத்து வச்சுட்டு கடைசியில் வேணும்னா நம்ம அதை சேர்த்துக்கலாம். அதாவது ரன் பண்ணும்போது போடாமல் 3 மட்டும் போட்டு ரன் பண்ணிட்டு கடைசியில் நம்ம அதாவது காரம் பார்த்துக்கிட்டு அதை நுனி கூட விட்டுக்கலாம் நம்ம. இப்போ இது சூடு ஆறினதுமே மிக்சியில் போட்டு கொஞ்சம் பெருநோயாக ரன் பண்ணிக்கணும். இதில் வந்து இப்போது பெருங்காயமும் சேர்த்துக்கணும். பெருங்காயம் இதில் இந்த சியாளியில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் தூக்கலாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாய்வு அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் இருக்காது. இப்போ இதை மிக்சிக்கு இல்லை ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சியாலிக்கு பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நம்ம சாப் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இந்த பொடிக்கு இந்த சாமான்களும் நல்லா சூடு ஆறிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அதை மிக்சியில் மாற்றிட்டு இப்போ வந்து மாங்காவுக்கு தாளிச்சிருக்கேன். இதுக்கு வந்து மாங்காய் உப்பு மிளகாத்தூள் போட்டு செஞ்சோம் அப்படின்னா சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு இதுவே நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், இதில் வந்து எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். வெங்காயம் வதங்கணும் இல்லையா, அதுக்காக நான் எண்ணெய் கொஞ்சம் 1.5 ஸ்பூன் விட்டுருக்கேன். இதை கடுகு தாளிச்சிருக்கேன். இப்போது கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயம், இது வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணுங்க. அதுக்கோசம் தான் நான் இப்போ வந்து இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா சாஃப்டாக வதங்கணும். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு போடும்போது நம்ம கொள்ளுக்கு அரைக்கும் போது எந்த அளவுக்கு உப்பு போட்டோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இது கலந்து விட்டு அனல் கம்மி வச்சு மூடி வைக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து இதுக்கு எண்ணெய் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடுவேன். தொண்டை பிடிக்கக்கூடாது, அட் the mean time டேஸ்ட்டும் மாறக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை செய்யணும். இப்போ இது வதங்கட்டும். அடிகனமான வாண்லி அப்படின்னா இதுலயே இது கொஞ்சம் வதங்கிடும். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து எப்படி அப்படின்னா நம்ம வேக வச்சதை வந்து பாதி அளவு கட் பண்ணி இது மாதிரி சின்ன சின்ன பீட்ஸாக செஞ்சுக்கணும்.
இது இப்படி இருக்கணும். இந்த பாதியை வந்து நம்ம கையிலேயே கூட உதிர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா அழகா உதிரும். இது வந்து உங்களுக்கு நிறைய குவான்டிட்டி செஞ்சீங்க அப்படின்னா மிக்சியில போட்டு விப்பர்ல ஜஸ்ட் ஒரு அழுத்து அழுத்தினா போதும். இது வந்து கட்டி கட்டியா இருந்தது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அதுவும் செஞ்சு முடிச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடணும். ஆனா அந்த சூடு மொத்தம் ஆறிடக்கூடாது. அந்த அளவுக்கு ஆனப்புறம் நாம சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டா இருக்கும். இது வந்து இந்த சியாளினாலும் சரி, பருப்பு அரிசி எல்லாம் போட்டு அரைச்சி அதுக்கு செஞ்சால் அந்த சியாலியோடைய லிங்க்கும் இருக்கு என்னோட லிங்க்ல, வேணும்னா பாருங்க. உங்களுக்கு அதை டிஃபன் வெரைட்டிஸ் நீங்க போனீங்க அப்படின்னா அந்த சியாலி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை நம்ம உதிர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை ரெண்டு தரம் மத்தியில் கலந்து விட்டுருக்கேன். இதில் ஒரு என்ன டெக்னிக் அப்படின்னா, நாம் வந்து கலந்து விடும்போது இப்படி திறக்கிறோம் இல்லையா, திறக்கும் போது நம்ம இப்படி சாய்ச்சி வச்சோம் அப்படின்னா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இதுலேயே விழும். ஆவி தண்ணிலாம் விழும்போது அந்த தண்ணி சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கிக்கும். இதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன டிப்ஸ். பாருங்க, வெங்காயம் வந்து அந்த எண்ணெயிலேயே 1.5 ஸ்பூன் எண்ணெயிலேயே நல்லா அருமையாக வதங்கியிருக்கு. இப்போ பாருங்க, இதுக்கு வந்து இப்போ நாம அடுத்தது ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து நான் பொடி ரன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம இந்த தூள் பண்ணி வச்சிருக்கிற பொடி பண்ணி வச்சிருக்கிற இந்த கொள்ளு இட்லியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி டபரால வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம இட்லி தட்டு நிறைய தேக்க வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ வந்து நம்ம இது அரைச்ச இதுக்கு வந்து எப்படியும் 2 தட்டோ 3 தட்டோ நமக்கு வேண்டியதாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரே பாத்திரமா நமக்கு போயிடும். இப்போ இதாச்சுங்களா. இதுக்கு இந்த பொடி இப்போ நான் ஒரு மிளகா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பொடியை வந்து நல்லா கீழெல்லாம் சைடில் ஒட்டிகிட்டு இருக்கும், அதெல்லாம் எடுத்து விட்டு போடுங்க. இப்போ நான் இது மொத்தத்தையும் சேர்த்துடுறேன் இதில். இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பொடி போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்க உங்கள் வீட்டில். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, உங்கள் வீட்டுக்காரு இந்த கைக்கு என்ன வளையல் செஞ்சு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தங்கத்தோட விலையெல்லாம் என்ன கேட்காதீங்க, அதெல்லாம் உங்கள் சாய்ஸு. இப்போ இதில் வந்து இதெல்லாம் அனல் கம்மி வச்சுக்கிட்டு செய்யணும். அப்புறம் புளி கரைசல். இப்போ நம்ம வீட்டுக்கு எந்த அளவுக்கு உப்புமாவுக்கு புளிப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கணும். இப்போ நான் அனல் கம்மி வச்சதை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை கலந்து விடுங்க. உங்களுக்கு நான் இப்போ செய்ய செய்யவே உங்களுக்கு எத்தனை பேருக்கு கொள்ளு இருக்கான்னு பார்க்கணும். இன்னைக்கே ஊற வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கெல்லாம் தோணும்.
பாருங்க, நாம வந்து 200 கிராம் கொள்ளு தான் போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு கணிசமாக இருக்கு பாருங்க. தாராளமாக 2லேருந்து 3 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இப்போ இந்த புளிக்கரைசல், உப்பு, காரம் இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் கழித்து நாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இதை மூடி வைக்கிறேன். எல்லாமே ஒன்று சேரணும் இல்லையா? இப்போ வந்து நான் சிம்லியே தான் செஞ்சிட்ருக்கேன். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அனல் போட்டுட்டு அப்புறம் ஒரு மாதிரி ஆகிடும், சாப்பிட முடியாத அளவுக்கு வேஸ்ட் ஆகிடும். அதுக்கோசம் தான் நான் அடிக்கடி உங்களுக்கு இதை சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா குழந்தைங்க பக்கத்தில் வந்து நச்சு நச்சுன்னு வாங்க, ஏதாவது ஒரு ஃபோன் வரும், அது மாதிரி பல விஷயங்கள்ல நம்ம எதையாவது ஒன்று மிஸ் பண்ணிடுவோம். இப்போது நான் இதை மூடி வைக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போது ஒரு தரம் கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அப்படியே புகை வருது பார்த்தீங்களா? இது மாதிரி புகை வரணும். அதுக்கு ஒரு 5 நிமிஷமாவது நாம் மூடி வைக்கணும். இதெல்லாம் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் பிகினர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஏன் ஏஜ்காரங்களுக்கு கூட இது ஒத்து போகும். ஏன் அப்படின்னா நம்ம பல விஷயங்கள்ல கவனக்குறைவை ஏற்படும். இதுலேயும் அதுலேயும் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ இதை டேஸ்ட் பண்ணிடலாம் நாம. ஃப்ரெண்ட்ஸ், காரம் சூப்பராக இருக்குது. 3 காய் காரம் வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுற காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. உப்பு பத்தலை, அதனால் இப்போ நான் கொஞ்சம், அதாவது புளிப்பும் பத்தலை, அதனால நான் உப்பு கொஞ்சம் கையில் எடுத்துக்கிட்டேன். இந்த புளி தண்ணியை கையில் விட்டு இப்படியே லேசாக கலந்து விட்டு அதுக்கப்புறம் தெளித்து விடலாம். உங்கள் வீட்டுக்கு எப்படி புளிப்பு வேணுமோ, நீங்கள் யூஸ் பண்ணுற புளியோடைய தன்மை இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு செய்யுங்க. இப்போ இதை நாம் கலந்து விட்டுடலாம். இப்போ இது கலரும் போது கொத்தமல்லி இப்போவே போட்டாலும் போடலாம், ஆஃப் பண்ணிட்டு வேணாலும் போடலாம். இப்போ இதை கலந்து விட்டுடுறேன். இது போட்டிருக்கிறதால நம்ம இப்போ மேலே உப்பும் புளித்தண்ணியும் போட்டிருக்கிறதால ஒரு தரம் கலந்து விட்டுட்டு இன்னொரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கணும். அந்த பெருங்காய வாசனை, பொடி ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி செஞ்சுருக்கிறது, அது மாதிரி எல்லாமே இதில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்த கொத்தமல்லி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம போடணும். இப்போ நான் அந்த பொடி சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு உங்களுக்கு அந்த வறுத்ததை என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இது நம்ம மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த சாமானம் வறுத்தது என்ன அப்படின்னா சாம்பார் பொடிக்கு நாம வறுக்கிறது தாங்க. இந்த இப்போ பாருங்க, நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா எல்லாமே கை கணக்கு. கடலைப்பருப்பு 2 கை, வெள்ளை உளுத்தம்பருப்பு 1.5 கை, தனியா 5 கை அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கிட்டு அதெல்லாம் போட்டு அப்புறம் வந்து மிளகு, ஜீரகம், வரமிளகா, பெருங்காயம் எல்லாம் ஒவ்வொன்றும் வறுபட்டதுமே வறுபட்டதுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவேன். கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு பாதி வெந்தப்புறம் உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு வேகும் முக்காவாசி வெந்தப்புறம் ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி, பெருங்காயம், அப்புறம் வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சிருவேன். வறுத்து வச்சுட்டு இப்போ 1.5 லிட்டர் அளவுக்கு சாம்பார் வைக்கிறேன் அப்படின்னா இப்போ இந்த ஸ்பூன் இதை வந்து கலந்து விட்டுருவேன். அப்படியே வைக்க மாட்டேன், இப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவேன். 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு மிளகாய் வந்து 6 மிளகாய் எடுத்துக்குவேன். கரெக்டாக இருக்கும் எனக்கு. இது வந்து நம்ம வீட்டு சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக உங்களுக்கு லிங்க்ல இருக்கு. பொடி வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இதுக்கு எல்லாமே அரைச்சி எப்படி அரைக்கிறது, இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இது பேசிக்கு இது மாதிரி சியாலிக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசம் தான் நான் வந்து பொடி வறுத்தேன். இல்லைன்னா இதுல இருந்து எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டு இருப்பேன். பீன்ஸ் பொரியலுக்கு, சியாலிக்கு அதுக்கெல்லாம் தூவிக்குவேன். அதே போல் இந்த பொடி வந்து நம்ம சாம்பார் குத்து சொரக்காய் சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும் என்னோடதுல, குழம்பு வகைகள்ல போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அதுக்கு வந்து இதே பொடி தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ சாம்பார் நாம பருப்பு போட்டு சாம்பார் வச்சோம் அப்படின்னா அரைச்சி விடுறதுக்கு இது 3 ஸ்பூன் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் வச்சு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி கொஞ்சம் வச்சு அரைச்சி அதை தான் நான் சாம்பாருக்கு சேர்ப்பேன். பருப்பில் காய்கறி வேக வச்சப்புறம் அந்த இதை வந்து அரைச்ச விழுத சேர்த்துடுவேன். இதே வந்து பொடி போட்ட சாம்பார் அப்படின்னா பருப்பு மட்டும் வேக வச்சுட்டு அதில் காய் வதக்கிட்டு காய் சேர்த்து அதையும் வேக வச்சு சேர்த்துட்டு அப்புறம் இதை பொடி ரன் பண்ணி பொடி வச்சிருப்பேன், அதை தூவி விட்டுடுவேன். அது மாதிரி இந்த பேசிக் இது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த நம்ம வீட்டு சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அதிகமான பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் டிப்ஸ் சொல்லியிருக்கேன் நான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நான் இது மாதிரி உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்கறதால தான் வீடியோ உங்களுக்கு பெருசா இருக்கு. ரொம்ப பேர் வந்து இது சலிச்சுக்கிறாங்க, கொஞ்சம் கம்மியா பேசுங்களேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லா வீடியோஸ்லயும் கிடைக்காது, எல்லாரும் போடுற வீடியோஸ்லயும் கிடைக்காது. நான் எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு சொல்ற மாதிரி, சகோதரிக்கு, மகளுக்கு சொல்ற மாதிரி, மருமகளுக்கு சொல்ற மாதிரி தான் நான் நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். இப்போ இதுல கொத்தமல்லி தூவிட்டு நாம ஆஃப் பண்ணிடலாம். நிறைய கொத்தமல்லி போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். இது ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு இப்போ எல்லாருக்குமே நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு, சிறுதானிய வகைகள், இது மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் தானியங்கள் எல்லாம் நல்லா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த டிஷ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இப்போ நைட்டு வந்து நம்ம வேக வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா காலையில எடுத்து டக்குன்னு தாளிச்சுக்கலாம். நைட்டே கூட நீங்கள் வேகிறதுக்குள்ளே இந்த பொடியை இந்த பக்கம் வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் டிஃபனுக்கு நம்ம இதை செஞ்சுக்கலாம். லஞ்சுக்கும் நல்லா இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த மாங்காவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீர் மாங்காய், மாவடு, நரவல்லிக்காய், மாகலிக்கிழங்கு இதெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். மாங்காவே வேணும்னு இல்லை. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போடுறதுக்கு மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்க மாட்டீங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி எனக்கு தெரியும் இல்லையா? கண்டிப்பாக நீங்கள்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க. Thank you. This is from Sujatha Manoharan.